சிவன் கோயிலுக்கு ஒரு செங்கல் கொடுத்தா, சிவன் கோயிலுக்கு ஒரு கருங்கல் கொடுத்தா, சிவன் கோயிலுக்கு ஒரு மூட்டை சிமெண்ட் கொடுத்தா, நம்ம வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் ஒவ்வொரு துயரமும் நீங்கும். இது சத்தியம். ஐயா, எனக்கு ரொம்ப நாளா உடம்புல சுகர் சக்கரை வியாதியா? சிவன் கோயில்ல போய் சாமிக்கு தேன் வாங்கி கொடுப்பா, உன் சக்கரை வியாதி குணமாகும். சுவாமி எனக்கு நெஞ்சு வலி, ஹார்ட் அட்டாக், என்ன பண்றது? நல்ல ஒரு செங்கல்ல வாங்கி கொடு, சிமெண்ட் வாங்கி கொடு, அரிசி வாங்கி கொடு. சுவாமி நல்ல டாக்டரை அனுப்புவார். எனக்கு உடம்புல இறைப்பையில கர்ப்பப்பையில பிரச்சனையா? நல்ல சுவாமிக்கு நெய் வாங்கி கொடுங்க, விளக்கெரிக்கிறது. நிச்சயமா அந்த வியாதி போகும். ஐயா, நான் ரொம்ப ஏழை, என்னால ஒண்ணும் முடியாது. கோயில வந்து குப்பையா அள்ளுங்க, கோயில உழவார பணி செய்யுங்க, சாமிக்கு சங்கு முழங்குங்கள், சங்கு ஊதுங்கள், அவனுக்கு பூமாலை புனைந்து ஏத்துங்க. சிவன் கோயிலுக்கு ஒரு செங்கல் கொடுத்தா, சிவன் கோயிலுக்கு ஒரு கருங்கல் கொடுத்தா, சிவன் கோயிலுக்கு ஒரு மூட்டை சிமெண்ட் கொடுத்தா, நம்ம வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் ஒவ்வொரு துயரமும் நீங்கும். இது சத்தியம். ஐயா, எனக்கு ரொம்ப நாளா உடம்புல சுகர் சக்கரை வியாதியா? சிவன் கோயில்ல போய் சாமிக்கு தேன் வாங்கி கொடுப்பா, உன் சக்கரை வியாதி குணமாகும். சுவாமி எனக்கு நெஞ்சு வலி, ஹார்ட் அட்டாக், என்ன பண்றது? நல்ல ஒரு செங்கல்ல வாங்கி கொடு, சிமெண்ட் வாங்கி கொடு, அரிசி வாங்கி கொடு. சுவாமி நல்ல டாக்டரை அனுப்புவார். எனக்கு உடம்புல இறைப்பையில கர்ப்பப்பையில பிரச்சனையா? நல்ல சுவாமிக்கு நெய் வாங்கி கொடுங்க, விளக்கெரிக்கிறது. நிச்சயமா அந்த வியாதி போகும். ஐயா, நான் ரொம்ப ஏழை, என்னால ஒண்ணும் முடியாது. கோயில வந்து குப்பையா அள்ளுங்க, கோயில உழவார பணி செய்யுங்க, சாமிக்கு சங்கு முழங்குங்கள், சங்கு ஊதுங்கள், அவனுக்கு பூமாலை புனைந்து ஏத்துங்க.